துபாயின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மிதமானது முதல் கனமழை பதிவாகியுள்ளது. நேற்று காலை 10 மணி முதல் மதியம் 12:41 மணி வரை துபாயின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகியுள்ளது. அல் கவனேஜ், துபாய் சர்வதேச விமான நிலையம், அல் மிசார், ஜபல் அலி மற்றும் துபாயின் பல பகுதிகளில் மழை பதிவாகியுள்ளது. ஷார்ஜாவின் கல்பா பகுதிகளில் நேற்று அதிகபட்சமாக வெப்பநிலையானது 27.9 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மேலும் இன்று சில கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சில உள் மற்றும் கடலோர பகுதிகளில் மூடுபனி உருவாகலாம் என்றும் இதனால் காற்றின் வேகமானது மணிக்கு 45 வேகத்தை எட்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் ராசல் கைமாவில் இன்று அதிகாலை மழை பெய்துள்ளது. எமிரேட் முழுவதும் குறிப்பிடத்தக்க வெப்பநிலையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. அபுதாபி மற்றும் அல்லையன் சாலையில் வாகனம் ஓட்டும்போது வாகன ஓட்டிகள் இன்று கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் சில பகுதிகளில் காலை 9:30 மணி வரை அடர்ந்த மூடுபனி காணப்படும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.